அனைத்திந்திய மரண தண்டனை எதிர்ப்பு இயக்கத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற மரண தண்டனை எதிர்ப்பு மாநாட்டின் இரண்டாம் அமர்வின் தலைவர் மதிப்பிற்குரிய தோழர் ஆர் என் கே அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிற உரையாற்ற இருக்கிற அறிஞர் பெருமக்களே, வருகை தந்திருக்கிற அன்பு தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மரண தண்டனை கூடாது என்பதற்காக பல்வேறு வாதங்களை முன்வைத்து உரையாற்றி இருக்கிறார்கள். மரண தண்டனைக்கு வழங்கப்படுகிற வழக்காக இருந்தாலும் எந்த வழக்காக இருந்தாலும் அந்த வழக்கை புனைந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் வழக்கு தண்டனை பெறுகிற வழக்காக தண்டனையோடு முடிய வேண்டும், தன்னுடைய பதவி உயர்வுக்கு ஒரு பதிவை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு எப்படியேனும் அந்த வழக்கில் வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனையை தவிர வேறு சிந்தனை இல்லாமல் வழக்கை பதிவு செய்கிறார்கள், குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறார்கள். வழக்கை நடத்துகிற வாய்ப்பில் தேவையில் இருக்கிறவர்கள், யாருக்கு வசதி இல்லையோ, யார் ஏழ்மையின் வாய் பட்டிருக்கிறார்களோ, யாருக்கு வழக்கின் வாதத்தின் அனைத்து பரிமாணங்களையும் பயன்படுத்தி கொள்ள ஆற்றலற்றவர்களோ அவர்கள் தண்டனை பெறுகிறார்கள். தண்டனை அளிக்கிற நீதிபதிகள் அவர்களும் மனிதர்கள்தான். அவர்களுக்கும் சார்பு சிந்தனைகள் பல உண்டு. மொழி சார்ந்த சிந்தனை இருக்கலாம், வர்க்கம் சார்ந்த சிந்தனை இருக்கலாம், ஜாதி சார்ந்த சிந்தனை இருக்கலாம். அவர்களும் மனிதர்கள்தான், அவர்களும் பிழை செய்யக்கூடியவர்கள்தான். இந்த வேளையில்தான் மரண தண்டனை என்பதை கூடாது என்று சொல்வதற்கு காரணம், ஒரு திருத்த முடியாத, தவறென்று தெரிந்தாலும் மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு தண்டனையை ஏன் வழங்க வேண்டும் என்பதற்கு கூடுதலான வாதங்கள் தான் இவை. இந்திய நாட்டு நடைமுறை, நம் நாட்டு காவல்துறை, நீதித்துறை எல்லோற்றையும் எல்லாவற்றையும் இணைத்து பார்க்கிற போது உலக நாடுகளை விட அதிக அழுத்தம் தந்து மரண தண்டனை கூடாது என்று சொல்ல வேண்டிய நாடு நாமாக இருக்கிறோம், நம் நாடாக இருக்கிறது. இந்த நாட்டில் மரண தண்டனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பல வழக்குகளில் தண்டனை கொடுத்ததை பற்றி காலையில் பேசினார்கள். கார்லோஸை பற்றி நம்முடைய பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள் பேசினார்கள். அப்படி பல வழக்குகள் வரலாற்றில் நடந்திருக்கிறது. எட்டு மணி நேர வேலைக்காக இந்த வைக்கோல் சந்தையில் நடந்த அந்த பெரும் போராட்டத்தில் ஒரு அதிகாரி கொல்லப்பட்டதற்காக, ஸ்டேகன் என்ற அதிகாரி கொல்லப்பட்டதற்காக வழக்கு நடக்கிறது, தண்டிக்கப்படுகிறார்கள் தொழிற்சங்க தலைவர்கள். நான்கு பேர் தூக்கிலிடப்படுகிறார்கள். நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை. ஆயுள் தண்டனை ரத்து செய்ய சொல்லி அவர்கள் மேல்முறையீடு செய்கிறார்கள். மேல்முறையீட்டில் தீர்ப்பு வருகிறது, நிரபராதிகள் அந்த நால்வரும் என்று. தீர்ப்பில் கூடுதலாக சொன்னார்கள், இந்த நால்வர் மட்டுமல்ல, தூக்கிலிடப்பட்ட நால்வரும் நிரபராதிகள் என்று சொன்னார்கள். வஞ்சகரின் சூழ்ச்சிக்கு பலியாக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் தீர்ப்பு தவறு என்று சொல்லப்பட்டாலும், அவர்கள் நிரபராதி என்று சொல்லப்பட்டாலும் மீட்கப்பட முடியவில்லை. இப்படி ஏராளமான வழக்குகள் இருக்கிறது.
இப்போது நம்முடைய தோழர்கள் இங்கிருக்கிற மூன்று தமிழர்களை பற்றி நாம் பெரிதும் விவாதத்தில் இருக்கிறது, வாதத்தில் வந்திருக்கிறது, தமிழ்நாடு முழுக்க விவாதிக்கப்படுகிறது. அவர்கள் குற்றம் இழைக்காதவர்கள் என்பதும் கூடுதலான மரண தண்டனை ஒழிப்புக்கு கூடுதலான செய்தியாக இருக்கிறது. அதை போலத்தான் இன்னும் ஒரு நான்கு தமிழர்கள் கர்நாடக சிறையில் மரண தண்டனை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். வீரப்பன் தொடர்பான வழக்கில் மரண தண்டனை வழங்கப்பட்டு அங்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. விசாரித்த நீதிமன்றம் அனைவருக்கும் ஆயுள் தண்டனை தான் கொடுத்தது. மேல்முறையீடுகள் செய்யப்பட்டன. இவர்கள் தரப்பில் குற்றம் சுமத்தப்பட்டு தண்டிக்கப்பட்டவர்கள் தரப்பில் தான் மேல்முறையீடு மனு போனது. மேல்முறையீட்டில் மூன்று வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டன. இப்போது மரண தண்டனையில் இருக்கிற தோழர்கள் சைமன், ஞானப்பிரகாசம், பிளவேந்திரன், மாதையன் நால்வரும் நான்கு வழக்கிலும் குற்றம் சாட்டப்பட்டார்கள். நான்கு வழக்கிலும் ஆயுள் தண்டனை தரப்பட்டவர்கள். மூன்று வழக்கில் அனைவருக்கும் விடுதலை அளித்து விட்டது உச்சநீதிமன்றம். நூத்தி இருபத்தி நாலு தமிழர்கள் கைது செய்யப்பட்டார்கள். வழக்கின் முடிவில் ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கியது. மற்ற அனைவருக்கும் விடுதலை. எட்டரை ஆண்டுகள் கழித்து விடுதலை. தண்டிக்கப்பட்ட ஏழு பேரிலும் மூன்று வழக்குகளில் அனைவருக்கும் விடுதலை. இந்த ஒரு வழக்கில் மட்டும் அரசின் எதிர் முறையீடும் இல்லை. காலந்தாழ்த்து அவர்கள் முறையிட்டதால் அது தள்ளுபடியாகிவிட்டது. மேல்முறையீடு இல்லாத நிலையில் உச்சநீதிமன்றம் தானாக சூமோட்டோ நோட்டீஸ் ஒன்றை கொடுத்தது. ஏன் இதை மரண தண்டனையாக உயர்த்தக்கூடாது என்று கேட்டார்கள். அப்படி கேட்டு அவர்களுக்கு தண்டனையை மரண தண்டனையாக உச்சநீதிமன்றமே உயர்த்தியது. இங்கு நாம் பேசுகிற மூவர் தண்டனை இங்கு கீழ் நீதிமன்றத்தில் இருபத்தாறு பேருக்கு வழங்கப்பட்டு அது மேல்முறையீட்டில் நான்காக குறைந்தது. இங்கு ஆயுள் தண்டனை மரண தண்டனையாக உயர்த்தப்பட்டது. வழக்காடும் திறனற்றவர்கள் நூத்தி இருபத்தி நாலு பேருக்கு தோழர்களே நான்கே நான்கு வழக்கறிஞர்கள். வழக்கில் இருந்த இரண்டு பேர் வசதியானவர்கள் தனியாக வழக்கறிஞர்களை வைத்துக் கொண்டார்கள். மக்கள் கண்காணிப்பகம் ஒரு வழக்கறிஞரை முழு நாளும் அங்கு இருக்கச் செய்தது. மற்ற மூன்று வழக்கறிஞர்களை மிக எளிய நன்கொடை திரட்டி அமர்த்தப்பட்ட வழக்கறிஞர்கள். மொத்த வழக்கு நடித்து முடித்ததற்கு அத்தனை பேருக்கும் சேர்த்து அவர்களுக்கு கொடுத்தது நாற்பதாயிரம் ரூபாய் தான். ஒவ்வொரு வழக்கறிஞருக்கும் அவ்வளவுதான் கொடுக்க முடிந்தது. வழக்கு நடந்தது எட்டரை ஆண்டு காலம்.
இப்போ வழக்கின் பல செய்திகளை பதிவு செய்ய முடியாமல் போய்விட்டது. அதில் ஒருவரை பற்றி நான் சொல்லியாக வேண்டும். இந்த வழக்கில் உயர்நீதி, இந்த மாவட்ட நீ, அதுவும் தடா வழக்கு தான். மாவட்ட நீதிமன்றம் அந்த வழக்கு தொடர்பாக தீர்ப்பில் என்ன செய்யப்ப செல்ல சொல்லி இருக்கிறது என்பதை முதலில் நான் சொல்ல விரும்புகிறேன். அதில் பல செய்திகளை அந்த நீதிபதிகள் சொல்லு அந்த நீதிபதி சொல்லுகிறார். இன்னும் சொல்ல போனால் அந்த வழக்கு நடத்தப்படாமல் நீண்ட காலம் இருந்தது. நடத்த வேண்டும் என்று போராட்டம், வழக்கு நடத்தி தண்டனை கொடுங்கள் என்று போராட்டம், வழக்கு நடந்தது. நியமித்த நீதிபதியை பற்றி வழக்கறிஞர் எல்லாம் சொன்னார்கள், அவர் நீதிபதி பேர் கிருஷ்ணப்பா என்று பெயர். ஆனால் அந்த கர்நாடகத்து வழக்கறிஞர் சொன்னார்கள், அவர் பேர் கன்விக்ஷன் கிருஷ்ணப்பா என்று சொன்னார். நியமிக்கப்பட்ட நீதிபதியின் பெயரே கன்விக்ஷன் கிருஷ்ணப்பா, அவர் நிச்சயமா எல்லாருக்கும் தண்டனை கொடுப்பார் என்று சொன்னார்கள். அந்த நீதிபதி தீர்ப்பில் எழுதினார். அவர் சொல்றாரு, இந்த குறிப்பிட்ட வழக்கை மட்டும் சொல்லுகிறேன், ஒரு வழக்கை மட்டும். இந்த வழக்கில் ஒருவர் புகார் தருகிறார். புகார் மூன்று பேர் மீது தருகிறார். அந்த மூன்று பேருக்கு பத்து பேர் உதவியாகவும் சொல்லுகிறார். மூன்று பேர் பெயர் மட்டும் இருக்கிறது, பத்து பேரை சேர்த்து புகார் பதிவு செய்கிறார்கள். ஆனால் கைது செய்யப்பட்டது நூற்றி அறுபத்தி மூன்று பேர் அந்த வழக்கில். புகார் கொடுத்தவரே பதிமூணு பேரை தான் சொல்றாரு, மூன்று பேர் பெயர், பத்து பேர் சொல்லவில்லை. சார்ஜ் ஷீட் போட்ட போது நூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு போடுகிறார்கள். கடைசியில் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணது நாற்பத்தெட்டு பேருக்கு. அதையெல்லாம் சொல்றாரு, எப்படியா இதெல்லாம் சேர்த்துனீங்க? I do not find any materials on record for roping in so many number of accused for the main charges. எப்படி சேர்த்தார்கள் என்று தெரியவில்லை அவர் சொல்றாரு. அப்புறம் அவர்களிடம் எல்லாரும் வழக்கம் போல ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். விசாரித்த நீதிபதி நான்கு வழக்குகளை விசாரிக்கிறார். ஏறத்தாழ நானூத்தி முப்பது சாட்சிகளை விசாரிக்கிறார். மொத்தம் இந்த வழக்கில் மட்டும் நூத்தி பன்னிரண்டு சாட்சிகள் விசாரிக்கப்படுகிறார்கள். இருநூத்தி மூன்று சாட்சிய ஆவணங்கள் பேசப்படுகின்றன, விவாதிக்கப்படுகின்றன. சாட்சி பொருள்கள் எழுபத்தி ரெண்டு வைக்கப்படுகின்றன. வழக்கு முழுதும் வழக்கை விசாரித்த நீதிபதி சாட்சி சொல்வோர்களை பார்க்கிறார். அவர் சொல்வது உண்மையா பொய்யா, அவருடைய முகபாவம் எப்படி இருக்கிறது, தயங்கி சொல்லுகிறார்களா உடனே சொல்லுகிறாரா என்பதையெல்லாம் கவனிக்கக்கூடிய வாய்ப்பு வழக்கை நடத்துகிற நீதிபதிக்கு உண்டு. மேல்முறையீட்டு நீதிபதிகளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. நேரடியாக வழக்கை விசாரித்த சாட்சியங்களிடம் சாட்சிகளை பெற்ற நீதிபதி சொல்லுகிறார், I hold that the confessional statements do not inspire the confidence of the court. ஏதோ எங்களுக்கு வந்து இவன் கொடுத்த ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை என்னால் நம்ப முடியவில்லை, இதை சொல்லுகிறார். எனவே இதை நம்பி நான் எப்படி தொடுக்க முடியும் என்று சொல்லுகிறார். அதற்கு மேலாக இன்னொன்றை சொல்லுகிறார்.
It cannot be even by imagination be said that these statements were really given by the accused voluntarily, knowing the consequences of such statements. இப்படிப்பட்ட வாக்குமூலங்களின் பின்விளைவுகளை தெரி தெரிந்தும் இவர்கள் இந்த வாக்குமூலங்களை கொடுத்திருப்பார்கள் என்று என்னால் நம்ப முடியவில்லை. இதையெல்லாம் அந்த தீர்ப்பில் சொல்லித்தான் தீர்ப்பை சொல்லுகிறார். இறுதியாக சொல்லுகிறார், இந்த வழக்கில் இருக்கிற குற்றஞ்சாட்டப்பட்டு இந்த நான்கு பேருக்குத்தான் ஆயுள் தண்டனை. இவர்களை பற்றி சொல்லுகிறார், இதையெல்லாம் பார்த்தேன், தொடர்பான எல்லா வழக்குகளையும் பார்த்தேன். இதையெல்லாம் பார்த்த பின்னால் நான் வந்த முடிவு என்னவென்றால், the case can be definitely be in my view held as rarest of rare cases for imposing capital punishment. அதெல்லாம் சொல்லிடுறார். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், but the accused who have been held guilty in this case in my view do not deserve capital punishment. ஏன்? Because அவர்கள் வந்து வழக்கின் வாழ்க்கையின் தொடக்கத்தில் ஒரு கொடூரமாக குற்ற வாழ்க்கையை தொடங்கியவர்கள் அல்ல, ஒரு சாதாரண வாழ்க்கையை விவசாயியாக நடந்து நடத்தி கொண்டிருந்தவர்கள். அவர்கள் இந்த முதன்மை குற்றவாளிகளான மூன்று பேருடைய பிடிக்குள் வருகிறார்கள் என்று சொல்லுகிறார். வேறு வழியில்லாமல் அவர்களுக்கு துணை புரிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டது என்று சொல்லுகிறார். என் முன்னால் சாட்சி அமைத்த இந்த ஒப்புதல் வாக்குமூலங்களை பதிவு செய்த டிஐஜி சொன்ன சாட்சியத்திலிருந்து அவர்கள் எவ்வளவு அச்சத்தோடு என் முன் நிற்பவர்கள் அவரோடு வீரப்பனோடு துணை செய்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, எனவே I do not find adequate materials for awarding death penalty for these accused. With the result I pass the following ஆர்டர்னு சொல்லி அவங்களுக்கு ஆயுள் தண்டனையை கொடுக்கிறார். இதையெல்லாம் விசாரித்த சாட்சியங்களை விசாரித்த, குற்றவாளிகளை நேரில் பார்த்த, சாட்சி ஆவணங்களை பார்த்த இந்த நீதிபதி சொல்லுகிறார். ஒரு நானூத்தி ஐம்பது சாட்சிகளை விசாரித்தவர் சொல்லுகிறார். உங்களுக்கு தெரியும், மேல்முறையீட்டில் வெறும் ஆவணங்கள் மட்டும்தான் அங்கு போகும், ஆவணங்களை மட்டும்தான் படிப்பார்கள். இந்த ஆவணங்களும் இதைத்தான் சொல்லுகின்றன. இந்த வழக்கு நடந்த விதத்தையும் நான் சொல்லிவிட வேண்டும். இந்த நான்கு குற்றவாளிகளை நான் அறிவேன். எங்கள் பக்கத்து அந்த பகுதிக்காரர்கள் தான், ஒரு முப்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருப்பவர்கள் தான். அவர்கள் எல்லோரோடும் அந்த குடும்பங்களோடும் எனக்கு தொடர்புண்டு, அறிவேன். இருந்தாலும் இதில் ஒருவரை பற்றி சொல்ல வேண்டும். ஞானப்பிரகாசம் என்ற ஒருவர் மரண தண்டனை எதிர்நோக்கி இப்ப இருக்கிறார். அவரும் நான்கு பேரில் ஒருவர். அந்த ஞானப்பிரகாசத்தோடு நானும் சில காலம் சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் வந்தது. கர்நாடகத்தில் ஒரு மூன்று மாத காலம் அவரோடு இருந்தேன். அப்போதெல்லாம் என்னிடம் கேட்ட வண்ணம் இருப்பார், எப்படியாவது நான் விடு, அவருக்கு அப்பொழுது ஆயுள் தண்டனை, நான் வெளியே வந்தால் ஒரு முறை வீரப்பனை என்னிடம் கண்ணில் காட்டி விடுங்கள், நான் அவனுக்காக இத்தனை ஆண்டு சிறையில் இருந்து விட்டேன், அவனை பார்த்து விட்டுத்தான் நான் சாவேன், என்ன எதிர்விளை வந்தாலும் சரி கண்ணில் பார்த்து விட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அவருக்குத்தான் மரண தண்டனை வழங்கி இருக்கிறது. தோழர்களே, அந்த வழக்கில் சொல்ல வேண்டும், இதற்காக இப்படி நடந்த பின்னால் மக்கள் கண்காணிப்பகமும் பெரியார் திராவிடர் கழகமும் கர்நாடகத்தில் இரண்டு மரண தண்டனை எதிர்ப்பு மாநாடுகளை நடத்தினோம். ஒன்று, இந்த மூன்று பேரும் ஒரே பகுதியை சார்ந்தவர்கள், எனவே அந்த அந்த ஊரில் நடத்தினோம். அங்கு யாரும் இடம் கொடுக்கவில்லை. அந்த ஊரின் மாதா கோவிலுக்குள் தான் நடத்த முடிந்தது. அப்போதிருந்த பங்கு தந்தை எங்களுக்கு அனுமதி கொடுத்தார், நாங்கள் நடத்தினோம். அதில் என்ன சிறப்பென்றால் தோழர்களே, இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானப்பிரகாசத்தை தோமையார்பாளையம் என்கிற மாதா கோவிலிருந்து அழைத்துச் செல்கிறார். எல்லாம் தமிழ் பகுதி, தமிழர்கள் வாழ்கிற பகுதி. அந்த மாதா கோவிலில் இவர் அந்த மாதா கோவில் நிலத்தை குத்தகைக்கு ஓட்டி கொண்டிருக்கிறார். அவரை அழைத்துச் செல்வதற்கு காவலர்கள் வருகிறார்கள், விசாரணைக்கு அழைக்கிறார்கள். அவர் போய் பங்கு தந்தையிடம் சொல்லுகிறார், சென்று விட்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்த நாள் தான் வரவில்லை. அதற்கு பின்னால் போய் விசாரிக்கிறார். அவரை நாங்கள் கைது செய்து விட்டோம், சிறைக்கு அனுப்பிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். சரி, பிணை போடுவோம் என்று வந்துவிட்டார். தடாவை பற்றி அப்போது தெரியாது. ஆனால் வழக்கில் அவரை காட்டுக்குள் சுற்றி வளைத்து பிடித்ததாக வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். காட்டுக்குள் போன போது குற்றவாளிகளில் பலர் தப்பி ஓடிவிட்டார்கள். இவரும் இன்னொருவரும் மட்டும்தான் கைது செய்யப்பட்டார்கள் என்றுதான் வழக்கில் வருகிறது. ஆனால் இந்த வழக்கை படித்து பார்க்க எங்களுக்கு தெரியாது. காரணம், வழக்கு ஆவணங்கள் கன்னடத்தில் இருந்தது. அவர்களுக்குத்தான் படிக்க தெரியும். அங்க இருக்கிற கன்னட வழக்கறிஞர்கள் தான் படிக்க முடியும். அவர்கள் ஏதேனும் கேட்டால் அதற்கான ஆவணங்களை திரட்டி தருவதும் சாட்சியங்களை எடுத்துச் செல்வதும் நாங்கள் செய்ய முடியும். ஆனால் இதை நீதியர் அவர்கள் சொல்லவில்லை. இந்த வழக்குக்கு எதிராக நாங்கள் இதை நடத்திய மரண தண்டனை எதிர்ப்பு மாநாடு நடத்திய போது தோமையார்பாளையத்தின் பங்கு தந்தையாக இருந்த அருட்திரு வின்சென்ட் டிசோசா அப்போது நாங்கள் மாநாடு நடத்திய மாற்றள்ளியின் மாதா கோவிலுக்கு பங்கு தந்தையாக இருக்கிறார். அவர் அந்த மாநாட்டில் உரையாற்றினார், அவரும் உரையாற்றினார். அப்போது சொன்னார், இந்த வழக்கின் ஆவணங்களை இப்போதுதான் நான் பார்த்தேன். அப்புறம் ஆங்கிலத்தில் தான் அந்த தீர்ப்பு அதற்கப்புறம் வந்து அதை வைத்துக் கொண்டு அவர் படித்துவிட்டு சொன்னார், இவரை காட்டுக்குள் கைது செய்ததாக சொல்லியிருக்கிறார்கள். என்னை குற்றவாளிகள் தரப்பு சாட்சியாக டிஃபென்ஸ் விட்னஸாக கூப்பிட்டிருந்தால் நான் சொல்லுவேன், உறுதியாக சொல்லியிருப்பேன், இவரை எங்கள் மாதா கோவிலிருந்தான் அழைத்து சென்றார்கள் சொல்லியிருக்க முடியும். ஆனால் யாரும் என்னை அணுகவில்லை. இப்போது வேண்டுமானால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், எங்கு வேண்டுமானால் வந்து நான் சொல்ல தயாராக இருக்கிறேன் என்று மாநாட்டில் பேசினார். ஆனால் தோழர்களே, எல்லாம் கடந்து விட்டது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது. வழக்கை நடத்தக்கூடிய திறமை, பண வசதி அவருக்கு இருந்திருந்தால், தனி வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டிருந்தால் எல்லா செய்திகளும் ஆய்ந்திருப்பார். இவரை கைது செய்து காட்டுக்குள் அல்ல மாதா கோவிலிருந்து என்பதை நிறுவியிருக்க முடியும். ஆனால் இவருக்கு வசதி இல்லை. அதை தெரிந்தவர்களாக நாங்களும் இருக்கவில்லை. உதவ வேண்டும் என்று கருதினோம். எல்லா செய்திகளும் எங்களுக்கும் தெரியாது. இப்படி அநியாயமாய் ஒருவரை பார்த்தே இராத ஒருவரை ஒரே ஒரு சாட்சி மட்டும் சொல்லுகிறார், இவரும் அந்த கூட்டத்தில் இருந்தார் என்று ஒருவர் மட்டும் சொல்லுகிறார். அந்த ஒருவர் தான் எல்லோரை பற்றியும் சொல்லுகிறார். மற்ற யாரும் எதிர்த்து சாட்சியம் சொல்லவில்லை. போடப்பட்ட சாட்சிகள் அத்தனை பேரும் மறுத்து விடுகிறார்கள். அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் நிலையில் உள்ள ஒரு காவல்துறை அதிகாரி மட்டும் சொல்லுகிறார், இவர்களெல்லாம் இருந்தார்கள் என்று சொல்லுகிறார். அந்த ஒரு சாட்சியத்தை வைத்து எந்த வழக்கை நடத்திய நீதிபதி இந்த ஒப்புதல் வாக்குமூலங்களை நம்ப முடியவில்லை என்று சொல்லுகிறார். இவர்கள் தண்டனைக்கு உரியவர்கள் அல்ல என்று சொல்லி ஆயுள் தண்டனை கொடுக்கிறார். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் கருதுகிறோம், நூற்றி இருபத்தி நாலு பேரை எட்டரை ஆண்டுகள் சிறையில் வைத்திருந்து ஒருவரை கூட தண்டிக்க முடியவில்லை என்றால் கர்நாடக அரசுக்கே அவமானம் என்று கருதி அவர்கள் கூட போய் ஏதாவது செய்திருக்க கூடும். இந்த நான்கு பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி அநியாயமாய் வழக்கு நடத்த சக்தியற்றவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வழக்கு நடத்துகிற போது நமக்கு தெரியாது, இப்போது தெரிந்தாலும் ஏதும் செய்ய முடியாத நிலையில் ஓர் அப்பாவி, அவர் ஒருவர் மட்டுமல்ல, வீரப்பனோடு தொடர்பாக இருந்தவர் ஒருவர் என்பது தெரியும். அந்த வழக்கில் தொடர்பில்லை என்றாலும் வீரப்பனோடு தொடர்பு இருந்தார் என்பது எங்களுக்கு தெரியும். மற்ற யாரும் இல்லை. ஒருவர் வீட்டில் வந்து துப்பாக்கி எடுத்து செல்கிறார் வீரப்பன். அதை வெளியே சொல்ல முடியாது. ஒரு வழக்கில் கைதாகிறார்கள். அப்போது இந்த துப்பாக்கியும் கிடைக்கிறது. துப்பாக்கி யாருடையது என்று பார்த்தால் நான் சொல்லுகிற ஒருவருடைய அப்பாவுடையது. அப்பா இறந்து விட்டார். மகனை கைது செய்து அவரும் மரண தண்டனை பெற்றிருக்கிறார். புலவேந்திரன் என்பவர் அவரும் மரண தண்டனை பெற்றிருக்கிறார். இப்படி அப்பாவிகள் தான் பெரிதும் பாதிக்கப்படுகிற, வழக்கு நடத்த முடியாதவர்கள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகிற இந்த நீதிமன்ற முறை, திருப்ப பண்ண முடியாத இர்ரிப்பேரபிள் அண்ட் இர்ரிவேக்கபிள் தண்டனை மரண தண்டனை, அது கூடாது. நம்முடைய இந்த மூன்று தமிழர்களுக்கும் அந்த நான்கு தமிழர்களுக்கும் மட்டுமல்ல, யாருக்கும் கூடாது என்பதை இன்னும் விரிவாக எடுத்துச் செல்வோம். அது ஒரு பொது கருத்தை உருவாக்க கூட்டங்கள் வழியாக மட்டுமல்ல, தெருமுனையில் பேசுகிற போது, பயணங்களில் பேசுகிற போது, நண்பர்களோடு உரையாடுகிற போது இந்த செய்திகளை ஆங்காங்கே பேசுவோம், இந்த செய்தியை பரப்புவோம். அதன் வழியாக நம்முடைய ஏழு தமிழர்களையும் மீட்போம். மரண தண்டனை என்பதை இந்த சட்ட புத்தகத்தில் இல்லாமல் ஆக்குவோம். அனைவரும் அதற்கு பணியாற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.